மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 21/1/2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. குறிப்பாக கவனிக்க, நம்ம தமிழகத்தில் மழை வரப்போகுது, இது வந்து உறுதி. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் எல்லாருமே இப்போ நினைக்கிறது என்னென்னா, குளிர்காலம் மிக தீவிரமாக இருக்குது, பனி பெய்யுது, ஆனால் இந்த சீசனில் எப்படி மழை வரும், இது எப்படி சாத்தியமாகுது, ஏன் சார் இவ்வளோ பனி பெய்யுது, நீங்கள் வேறு மழை வருங்கிறீங்க, போங்க சார் அப்படின்னு நம்ப மாட்டாங்க. ஏன்னா மழை வரும்னு சொன்னால் இந்த நேரத்தில் நம்ப மாட்டாங்க. ஸோ இதற்கெல்லாம் ஒரு ஆதாரணம், ஒரு எப்படின்னா ஒரு ப்ரூஃப் வேணும். சார் இப்போ மழை வருங்க நீங்கள், அதை எப்படி நான் நம்புவது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எல்லோரும் இந்த வரைபடத்தை பாருங்கள், இந்த வரைபடத்தை பார்த்தாலே புரியும். இதில் வந்து நான் வந்து இந்த மஞ்சள் கலரு வரைபடம் இல்லாமல் நம்ம தமிழகம் முழுவதுமே இருக்கும். நம்ம தமிழகத்து மிக அருகே வந்து மஞ்சள் கலர் படம் இருக்கும். இது வந்து என்ன அர்த்தம்னா, காற்று சுழற்சி பக்கத்தில் இருக்குது, இதனால் மழைக்கான சாதகம் அதிகம் அப்படின்னு இந்த ரேடார் படம் காமிக்குது. இது வந்து ஒரு வெதர் ஃபோர்காஸ்ட் அடிப்படை. ஸோ இது வந்து ஒரு துல்லியமாக இருக்கும். இதோடைய கணிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மஞ்சள் கலர் வந்தாலே மழை கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம வந்து உறுதிப்படுத்தி விடலாம். ஏன்னா போன சுற்றுலா மழை பெய்த போதும் இந்த மஞ்சள் கலர் இருந்தது. அதற்கு போன நவம்பர் இறுதி முதல் இப்போ வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் இந்த மஞ்சள் கலர் வந்து நம்ம தமிழகத்தில் இருந்தாலே மழை தான். ஆனால் இப்போ வரைக்கும் இப்போ கூட பாருங்கள், ஜனவரி 24 to 28க்குள்ளே ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த ஒரு உறுதியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் மழை இல்லாத இடங்களுக்கு இந்த சுற்று மழை பெய்ய போகுது. மழை உங்கள் இடத்துல மழை வந்து ஒதுக்கிருச்சு, இது வரைக்கும் மழை பெய்யலைன்னா கண்டிப்பாக இந்த சுற்றை எதிர்பார்க்கலாம். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், மேற்கு மாவட்டம் முழுவதுமே இந்த சுற்று மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், நெல்லூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் வலுவான தீவிரமான மழை இருக்கும். டெல்டா மாவட்டம் முழுவதுமே மீண்டும் கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. இதில் வந்து அறுவடை விவசாயிகள் கவனத்திற்கு, கண்டிப்பாக மழை இருக்குது, சரிங்களா. அறுவடை விவசாயிகள் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணுங்கள், இன்றைக்கி அறுவடை பண்ணுங்கள், நாளைக்கு அறுவடை பண்ணுங்கள். ஆனால் ஜனவரி 24 to 24, 25, 26, 27, 28 இந்த தேதிகளை ரொம்ப உஷாராக இருங்க. மழை கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக கனமழைக்கு அதிகபட்ச வாய்ப்பு, மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மிதமான மழை, சாரல் மழை, போன சுற்றுலா எப்படி மிதமான மழை படப்படப்பன்னு பெஞ்சோம் அதே போல் பெஞ்சிடும். இந்த சுற்றுலா மிதமான மழை தமிழகம் முழுவதும் உறுதி. மிதமான மழை, சாரல் மழை தமிழகம் முழுவதும் உறுதி. கனமழை பல்வேறு மாவட்டங்களில் தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது.
மிக கனமழை கூட பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தமிழகம் முழுவதும் இப்போ வரக்கூடிய சுற்றுல மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. சரிங்களா? கண்டிப்பாக மழை பெய்ய போகுது. அறுவடை விவசாயிகளை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மழை வந்து கொண்டிருக்கிறது. தெற்கு அந்தமானிலிருந்து நேரடியாக காற்று சுழற்சி வந்து கொண்டிருக்கிறது. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். பொங்கலுக்கு முன்னாடியும் பொங்கலுக்கு பிறகும் மழை வரும் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அறிவித்ததுபடி பொங்கலுக்கு பிறகு இப்போ மழை வந்துக்கிட்டு இருக்குது. பிப்ரவரியிலும் மழை பெய்ய போகுதுங்க. பிப்ரவரியிலும் மழை இருக்குது. மார்ச் மாதம் கோடை காலம் நெருங்க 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 கோடை வெயிலும் அதிகரிக்கும். கோடையில் சிறிய சிறிய மழைக்காலம் காத்திருக்கு. கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு 2026 பொறுத்த வரைக்கும் மேற்கே மழை இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக மேற்கையும் மழை தீவிரமாக போகுது. எல்லாருமே கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம். நன்றிங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. தமிழகம் முழுவதும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வரக்கூடிய நாட்கள் தீவிரமாகும் வடகிழக்கு பருவமழை. நன்றி.